இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
வணக்கம். இப்போ தான் seenu ramasamy சாரினுடைய kozhipannai chelladurai படத்தை பார்த்தேன். உணர்வுபூர்வமான வாழ்வியல் சம்மந்தப்பட்ட ஒரு கதை. அன்பு எந்த அளவு முக்கியம், வாழ்க்கையில் மன்னிக்கிறது எந்த அளவு முக்கியம், இந்த வாழ்க்கையினுடைய புரிதல்கள் என்ன, ரிலேஷன்ஷிப் என்ன அப்படின்றத பற்றி ஒரு ரொம்ப அன்பான ஒரு படத்தை நம்மளுக்கு seenu ramasamy சார் தந்திருக்காரு. அவருடைய படங்களை என்றைக்குமே வந்து ஒரு வாழ்வியல் சம்மந்தப்பட்ட கதைகள் ரொம்ப அருமையாக ஒரு சொல்லுவாங்க, ஸ்லைஸ் ஆஃப் லைஃப்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து ஒரு வாழ்க்கையிலேருந்து எடுக்கப்பட்ட ஒரு கதை. உணர்வுபூர்வமாக ரொம்ப அருமையான ஒரு மேக்கிங் பண்ணியிருக்காரு. ரகுநந்தனுடைய பேக்ரவுண்ட் மியூசிக், பாடல்கள், ஏகன் அப்படின்ற ஒரு புது நாயகன் அறிமுகப்படுத்தியிருக்காரு. அவரும் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. yogi babu சாரினுடைய நடிப்பும் ரொம்ப நல்லாயிருக்கு. ஓவராலாக ஒரு படத்தை பார்த்து முடிக்கும்போது நம்ம ஒரு அன்பான ஒரு எபிசோடு பார்த்த மாதிரி இருக்குது. நம்ம வாழ்க்கையில் இந்த மாதிரி அன்பான மக்கள்லாம் நம்மளை சுற்றி இருக்கணும் அப்படின்ற ஒரு நினைப்பை உருவாக்குற ஒரு நல்ல படத்தை கொடுத்துருக்காரு. seenu ramasamy சாருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த படத்தை நீங்கள் திரையரங்கில் பார்த்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து உங்கள் லைஃப்பில் இந்த மாதிரியும் நடக்கலாம். அந்த மாதிரி நடக்கும்போது நம்ம எப்படி ஒரு வாழ்க்கையை வாழணும் அப்படின்றது வந்து ஒரு நல்ல படிப்பினையாக இருக்கும். நல்ல ஒரு படம், திரையரங்கில் பார்த்து கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணணும். Thank you so much.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து kozhipannai chelladurai படம் பார்க்க வந்திருந்தேன். அன்பு அண்ணன் seenu ramasamy அவருடைய இயக்கத்தில். அண்ணனோட பெரிய பலமே ஒரு யதார்த்தமான வாழ்க்கையை படம் பிடிக்கிறது தான். இந்த படத்தில் அதை மிக மிக சிறப்பாக பண்ணியிருக்காரு. ரொம்ப அழகான ஒரு படம். வாழ்க்கை வந்து எல்லாரையும் ஏற்றுக்கிறது, எல்லாத்தையும் மன்னிக்கிறது, ஒரு முடிவு நோக்கி போகிற வாழ்க்கை. இதில் வந்து மனுஷங்களை மதிக்கணும் அப்படிங்கிற ஒரு தாட்டோட, ஒரு நல்ல சிந்தனையோடு எடுக்கப்பட்ட ஒரு படம். ஏகன் அறிமுகம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காரு தம்பி. என்னுடைய மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். மொத்த டீமே ரொம்ப ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. என்னோட பெஸ்ட்டு விஷஸ். ஒரு இயல்பான மனிதர்களுடைய ஒரு இயல்பான வாழ்க்கை எல்லாரும் பார்க்கணும். Thank you.
பொதுவாக நான் வேடிக்கையாக சொல்லுவேன், நண்பர்கள் நல்ல உச்சத்துக்கு போனால் டீ சாப்பிட்றதுக்கு பதிலாக டிஃபன் சாப்பிட்லாம் அப்படின்னு. ஆனால் இங்கே டிஃபன் இல்லாமல் ஒரு பெரிய விருந்தே கொடுத்துருக்காரு என்னுடைய அருமை சகோதரர் seenu ramasamy சார். பொதுவாக எங்களுக்கு பெருசாக ஒன்றும் தெரியாது, படிப்பும் படம் பார்க்குறது, கதை கேட்குறது. நாங்கள் ஒரு சிலப்பதிகாரம் படிக்கிறோம், கம்பராமாயணம் படிக்கிறோம், ஷேக்ஸ்பியர், செல்லி எல்லாம் படிக்கிறோம். ஆனாலும் வள்ளுவனுக்கு இணையாக இந்த உலகத்தில் யாரையும் சொல்ல முடியாது, 2 அடி தான். அந்த மாதிரி இந்த seenu ramasamy சார் படத்தில் வள்ளுவனுடைய 2 அடி மாதிரி 2 அடியில் ஒரு ஆள் வந்து படம் ஃபுல்லாக பேச வச்சுட்டார் பாருங்க, அதுக்கு தனி பாராட்டு. அது மாதிரி அந்த கதாநாயகியாக அந்த கறிக்கடைக்கு எய்த்தாப்பில் இருக்கக்கூடிய பொண்ணினுடைய உடல் அசைவு மொழிகள் ரொம்ப பிரமாதமாக இருந்தது. அதை தாண்டி கதாநாயகன் ஒரு தமிழனுக்கே உரிய பண்பாடோடு எடுத்து சென்ற விதம், இது எல்லாத்தையும் தாண்டி அரசு மருத்துவமனை அப்படின்னாலே நம்ம கிண்டல் கேலி இதுதான் பேசுவோம். அதில் செய்யக்கூடிய ஃப்ளாரன்ஸ் நைட்டிங்கேலையும் அன்னை தெரசாவையும் முத்துலட்சுமி ரெட்டியையும் நம்ம நினைக்கிறோமே தவிர அரசு மருத்துவர்களையோ இல்லை செவிலியரையோ நம்ம பாராட்டுறதில்ல. ஒரு வரியில் வச்சுட்டாரு. இது அரசு மருத்துவமனைக்கு கிடைச்ச வெற்றி அப்படிங்கிற விஷயம். அது மாதிரி படத்தில் ஃப்ரேம் பை ஃப்ரேமாக நிறைய நல்ல விஷயங்கள் சொல்லிகிட்டே போகலாம். ரொம்ப நாள் கழித்து தமிழ் சமூகம் குடும்பத்தோடு உக்காந்து பார்க்கக்கூடிய உண்மையான ஒரு ஆரோக்கியமான தமிழ் சினிமா. seenu ramasamy அவர்களுடைய படைப்பு மட்டும் இல்லாமல் பின்னணி இசைக்கலைஞர்கள், ஒளிப்பதிவு, இப்படி சின்ன சின்ன நுணுக்கங்கள் கூட ரொம்ப பிரமாதமாக இருந்திருக்கு. இன்றைக்கும் எவ்வளோ பெரிய மனுஷனாக இருந்தாலும் வானவில்ல பார்த்தா ஒரு வண்ணம் தோன்ற மாதிரி நம்ம மனசுக்குள்ள பல எண்ணங்களை வண்ணங்களாக மாற்றி இந்த படத்தில் கொடுத்துருக்காரு. seenu ramasamy சாருக்கும் இந்த படக்குழுவினருக்கும் நடித்த எல்லோருக்கும் மகிழ்ச்சி. நான் ரொம்ப இறை நம்பிக்கை மிக்கவன். இன்னும் நிறைய வெற்றி படங்கள் அவர் கொடுக்கணும் அப்படின்னு இறைவன்கிட்ட பிரார்த்திக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நிறைய விஷயங்களை ராமசாமின்னு பேர் வச்சுக்கிட்டா பத்தாது, இந்த கலப்பு திருமணங்கள் பற்றி அவர் சொன்ன விஷயங்கள், அப்புறம் ஜாதி என்னடா செய்யும், அதை வச்சு ஒன்றும் வாங்க முடியாது, அந்த மாதிரி நல்ல சிந்தனைகளுக்கு நம்ம கை கொடுக்கணும். வாழ்த்துக்கள்.
ஒரு 40 வருஷம் கிராமத்தை விட்டு சென்னைக்கு வந்துட்டு திருப்பி ஒரு மாரியம்மன் கோயிலுக்கும் திரௌபதி அம்மன் கோயிலுக்கும் படித்த பள்ளிக்கூடத்துக்கும் அப்பா அம்மாவோட இருந்தவங்களை பார்க்குற அந்த உணர்வை அப்படியே அழிச்சிட்டு போயிட்டார் அவர். தேனி போடி அந்த வராக நதி, அறிவு இருந்தால் போகாது, இதயத்தில் ஈரம் இருக்கணும்னு சொல்கிறாரு. இந்த 2024 எதெல்லாம் குறைஞ்சிருக்கோ, மானுடம், மனிதநேயம், பண்பாடு, அதையெல்லாம் ஃப்ரேம் ஃப்ரேம் எடுத்திருக்காரு. பல இடங்களில் உண்மையிலே அழ வச்சிருக்காரு. ராமானுஜர் சொன்னார், உயிர்களில் பேதம் இல்லைன்னு 1000 வருஷத்துக்கு முன்னாடி. இதயத்தில் ஈரம் இருக்கணும். அந்த இதயத்தில் ஈரம் இன்றைக்கு வந்து ஒரு சீன் தப்பான சீன் கிடையாது. இது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. உண்மையிலேயே அவர் வந்து ஒரு மானுடத்தை, மனித நேயத்தை, ஒரு அன்பை அந்த கேப்சூலாக கொடுத்துருக்காரு. வாழ்த்துக்கள். இந்த படம் உண்மையிலேயே நண்பர் சகோதரர் மணிகண்டன் சொல்கிற மாதிரி குடும்பத்தோடு போய் பார்க்கணும். எதை எதெல்லாம் நம்ம தொலைச்சிட்டோமோ, எதை எதெல்லாம் நம்ம இழந்துட்டோமோ, அதையெல்லாம் மீண்டும் பெறுவதற்கும் ஞாபகப்படுத்துவதற்கும் ஒரு அற்புதமான படம். வாழ்த்துக்கள், நன்றி.
பணம் இருக்கிறவன்லாம் பெரிய ஆள் இல்லை, பாசமும் அன்பும் எவனுக்கு அதிகமாக இருக்கோ அவன்தான் உலகத்திலேயே பெரிய பணக்காரன்னு சொல்கிற ஒரு உன்னதமான படைப்பு கோழிப்பண்ணை செல்லதுரை. ஒரு உயிர் இன்னொரு மனித உயிர் மேலே காட்டுற பரிசுத்தமான பேரன்பு தான் மானுடத்தின் ஆக பெரும் மகுடம் அப்படிங்கிறத நிரம்பி வழிய வழிய சொல்லுது கோழிப்பண்ணை செல்லதுரை. இந்த படைப்பை தயாரித்த எனது நண்பர் அருளானந்து அவர்களுடைய மகன், என்னுடைய மகனுடைய நண்பன், முதல் படத்தில் ரொம்ப அற்புதமாக ஒப்பனை இல்லாமல் ஒரு நடிப்பை வெளிப்படுத்தியிருக்கிறாரு. அதுபோல் எனது மனம் நெருங்கிய நண்பர் seenu ramasamy அவர்களுடைய ஒவ்வொரு படைப்பும், தர்மதுரையாக இருக்கட்டும், தென்மேற்கு பருவக்காற்றாக இருக்கட்டும், மானுடத்தை கட்டி காப்பாற்றுற படைப்பாக மட்டுமே ஒரு பனை மரத்தை போல அதனுடைய வேர்லேருந்து அதனுடைய எல்லா பாகமும் எப்படி ஒரு மரம் உலகத்தில் கற்பக தருங்கிறது பனைக்கு மட்டும்தான் சொல்லப்படுது. எல்லாமே மருத்துவமாகவும் மனித உலகத்துக்கும் பயன்படுகிற அந்த மரத்தை போல அவருடைய எல்லா படைப்புகளும் மானுடம் பேசுது. இந்த படைப்பில் நடித்த சகோதரன் யோகி பாபா இருக்கட்டும், பிரிகடாவாக இருக்கட்டும், அல்லது இந்த படைப்பில் பங்கு பெற்ற எல்லா கலைஞர்களும், ஒளிப்பதிவு, படத்தொகுப்பு, நடன இயக்குனர் சகோதரர் நோபல், இப்படி எல்லாருமே ரொம்ப ரொம்ப அற்புதமாக அவங்களுடைய பங்களிப்பை செஞ்சுருக்காங்க. இந்த படைப்பு குடும்பத்தோடு பார்க்குற படம்னு எல்லாரும் சொல்லுவாங்க, விளம்பரப்படுத்துவாங்க. உண்மையிலேயே குடும்பத்தோடு போய் பார்த்து மனம் நெகிழ நெகிழ, இதயத்தில் ஈரம் கசிய கசிய, மனசில் இருக்கிற அழுக்கெல்லாம் கண் வழியாக கொப்பளித்து வெளியே வர ஒரு உன்னதமான படைப்பாக இந்த படைப்பை நான் பார்த்துருக்கேன். நீங்களும் பாருங்கள். வாழ்த்துக்கள். நன்றி.
நான் வினோத் ராஜ். என்னோடய ஃபஸ்ட்டு படம் வந்து தர்மதுரை. அதில் குடல் தம்பியாக நடிச்சிருப்பேன். சீனு சார் தான் வாய்ப்பு கொடுத்தாரு. ஸோ இது ரெண்டாவது படம். இந்த படத்தில் வந்து வில்லனாக அறிமுகம் ஆகிறேன். இந்த படத்தில் வந்து ஃபைட்டு எல்லாமே வந்து லைவாக பண்ணியிருந்தோம். எதுவுமே வந்து டூப்பு கிடையாது. மற்ற ஃபைட்டை விட இந்த படத்தில் வந்து ஃபைட்டு வந்து ரொம்ப இயல்பாக இருக்கும். சராசரியாக ஒரு ஊரில் நடக்கிற ஒரு ஃபைட்டாக இருக்கும். ஸோ நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த ஃபைட் பண்ணோம். ஏகனும் அதுக்கு ரொம்ப ஒத்துழைச்சார். இந்த நேரத்தில் அவருக்கும் நன்றி. ஏன்னா அந்த ஃபைட்டில் வந்து ஏகனுக்கு வந்து அடிபட்டுடுச்சு, அவர் கை வந்து அடிபட்டுடுச்சு. மீனால் வந்து அடிக்கிற சீன்லாம் கன்னத்தில் வந்து பளிச்சு பளிச்சுன்னு உயும். ரொம்ப கஷ்டப்பட்டோம் இந்த ஃபைட்டில். இந்த நேரத்தில் இந்த வாய்ப்பு கொடுத்த இந்த ஃபைட் இந்த அளவுக்கு பிரமாதமாக வந்திருக்குன்னா ஷாம் மாஸ்டர் தான். ஷாம் மாஸ்டர் ரொம்ப ரொம்ப நன்றி மாஸ்டர். ஸோ எல்லாருமே இந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த படத்தில் வந்து கிளைமேக்ஸில் ஒரு ஷாட் ஒன்று வரும். தங்கச்சி வந்து அண்ணே அண்ணேன்னு ஒரு தங்கச்சி சொல்லும். அதுக்கு ஒரு ஷாட் இருக்கும், மிக பிரமாதமாக இருக்கும். எல்லாருமே செப்டம்பர் 20 கோழிப்பண்ணை செல்லத்துரை தேட்டரில் பாருங்கள். எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாருமே நல்லா நடிச்சிருக்கோம். ஸோ உங்களோட தயவு எல்லாமே தேவை. நன்றி, வணக்கம்.
வணக்கம், நான் Sathya NJ, actor, costume designer. Kozhipannai Chelladurai. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த படம் பார்த்ததில். ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஃபைட்டு ரொம்ப கரமாக கச்சா மச்சான்னு சவுண்ட் இல்லாமல் ரொம்ப ப்ளசண்ட்டாக ஃபேமிலியோடு பார்க்குற மாதிரி ஒரு படம். கண்டிப்பாக அக்கா தங்கச்சி, அப்புறம் அண்ணன் தம்பி, அப்புறம் வந்து இந்த ஃபேமிலி ஓரியன்ட் கூட பிறக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக எமோஷனலாக கனெக்ட் ஆகும். எக்ஸாம்பிள், இந்த படத்தில் வந்து ஒரு அண்ணன் தங்கச்சி சென்டிமெண்ட் பேசியிருக்காங்க. எனக்கு அண்ணன் இருக்கார், எனக்கு பயங்கரமாக எமோஷனலாக கனெக்ட் ஆச்சு. இந்த மாதிரி ஃபேமிலி ரொம்ப சென்டிமெண்ட்டாக கூட பிறந்தவங்க அவங்களோட வாழ்ந்துருப்பாங்க அந்த லைஃபு, அவங்களுக்கு கண்டிப்பாக எல்லாருக்குமே கனெக்ட் ஆகும்னு நம்புகிறேன். அண்ட் seenu ramasamy சார் படம்னா வந்து ப்ளசண்ட்டாக இருக்கும், எல்லோரும் ஃபேமிலியோட பார்க்குற மாதிரி இருக்கும் எப்போதுமே. அது மாதிரி தான் இந்த படம் இருக்குது. எல்லாமே நல்லா பண்ணியிருக்காங்க. ஹீரோ அப்புறம் பிரகீடா எல்லாம் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. டப்பிங் பர்டிகுலர் சூப்பராக பேசியிருக்காங்க. எல்லாத்துக்கும் என்னோடய வாழ்த்துக்கள். Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம OH Cinema சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.